Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே அந்த ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி மார்ச் ரெண்டு இல்லையா? இன்றைக்கி வந்து நம்ம இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியோட விலை வந்து பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு கிலோ தக்காளி வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ தக்காளி இன்றைக்கி வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ தக்காளி வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.